Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான எள்ளு வச்சு ஒரு ஹெல்த்தியான எள்ளு துவையல் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வச்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே உளுந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தையும் வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 4 வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கடலையும் உளுந்து இப்படி செவக்க வறுத்துக்கோங்க. இதில் வந்து 1 கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் இப்படி நல்லா வறுத்துட்டு நீங்கள் துவையல் அரைச்சான்னா நல்ல மணமாகவும் இருக்கும், கெடாமலையும் இருக்கும். இப்போ வந்து 1 கப் எள்ளு எடுத்துக்கோங்க, கருப்பு எள்ளு. இதையும் இதை ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து இந்த சூட்லேயே நமக்கு நல்லா வறுந்து நல்லா பொட்டி வரும். பாருங்கள், எள்ளு நமக்கு நல்லா வறுந்து பொட்டி வருது இல்லை? இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எள்ளு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நீங்கள் துவையல் அரைச்சிங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த துவையல். புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆற விட்டுட்டு மிக்சியில் நம்ம துவையல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் வறுத்து வச்சோம்ல, நல்லா ஆறி இருக்குது. இப்போ மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க, இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பல் 2 ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிடுங்க. தண்ணி ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்படி அரைச்ச உடனே இப்போ 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான ஹெல்த்தியான எள்ளு துவையல். இதே மாதிரி நீங்கள் வந்து எள்ளு துவையல் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. எல்லா ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். எள்ளு துவையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.